மக்கள் நீதி மய்யம் கட்சியுடைய தலைவர் கமல்ஹாசன் அவர்கள் தாம் மாநிலங்களவை உறுப்பினரா பதவி ஏற்கிறத நேர்ல பாக்குறதுக்காகவே 3 பேரை நாடாளுமன்றத்துக்கு அழைச்சிட்டு போயிருக்காரு. அந்த 3 பேர் யாரு அப்படிங்கறத பத்தி இந்த ஒரு செய்தியில பார்க்கலாம். மக்கள் நீதி மய்யம் கட்சியுடைய தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் அவர்கள் கடந்த ஜூன் மாசம் நடந்த மக்களவை தேர்தலில் டிஎம்கே கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோட மாநிலங்களவை உறுப்பினரா தேர்வு செய்யப்பட்டாரு. இந்த நிலையில தான் நாடாளுமன்றத்துல பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டு ராஜ்யசபா எம்பியா பதவி ஏத்துக்கிட்டாரு. அப்போ கமல்ஹாசன் அவர்கள் வெள்ளை சட்டையும் கருப்பு நிற பேண்டும் அணிஞ்சிட்டு நாடாளுமன்றத்துக்கு வந்திருக்காரு. தமிழ்ல உறுதிமொழி எடுத்துக்கிட்ட கமல்ஹாசன் அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் கமல்ஹாசன் எனும் நான் சட்டத்தினால் நிறுவ பெற்ற இந்திய அரசியல் சட்டத்தின் மீது உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்தியாவின் இறை ஆண்மையையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும், நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விழுமிய முறைமையுடன் உறுதி கூறுகிறேன், வணக்கம் அப்படின்னு பதவி ஏத்துக்கிட்டாரு. கமல்ஹாசன் எனும் நான் அப்படின்னு அவர் பதவி ஏத்துக்கிட்ட ஒரு வீடியோ பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால ரொம்பவே ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. அதே மாதிரியே கமல்ஹாசன் அவர்கள் பதவி ஏத்ததை அந்த கட்சியுடைய நிர்வாகிகள் மக்கள் நீதி மய்யம் அலுவலகத்துல பார்த்து உற்சாகத்துல கொண்டாட்டத்துல ஈடுபட்டாங்க. அதே மாதிரியே திரையுலகினரும் ரசிகர்களும் பொதுமக்களும் மாநிலங்களவை எம்பியா பதவி ஏத்த கமல்ஹாசன் அவர்களுக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில தான் கமல்ஹாசன் அவர்கள் தன்னோட 3 பேரை பதவியேற்பு விழாவுக்கு நாடாளுமன்றம் அழைச்சிட்டு போயிருக்காரு. அதுபடி காலையில நாடாளுமன்றத்துக்கு கார்ல வந்த கமல்ஹாசன் அவர்கள் தன்னுடைய மகள் ஸ்ருதிஹாசனோட வந்திருந்தாரு. அதே மாதிரியே மக்கள் நீதி மய்யம் கட்சியுடைய பொதுச் செயலாளரான அருணாச்சலம், மாநில துணைத் தலைவர் மௌரியா இவங்களையும் கமல்ஹாசன் அவர்கள் கூட்டிட்டு போயிருக்காரு. கமல்ஹாசன் அவர்கள் பதவி ஏத்ததுக்கு அப்புறமா இவங்க 3 பேருமே அடுத்த மாடத்துல இருந்து நேர்ல பார்வையிட்டிருக்காங்க. அதே மாதிரியே மக்கள் நீதி மய்யம் கட்சி தொடங்கப்பட்டதுல இருந்து முதன் முறையா அந்த கட்சியை சேர்ந்த ஒருத்தர் நாடாளுமன்றம் போயிருக்காங்க. சட்டசபையிலையும் மாநிமா கட்சியை சேர்ந்தவங்க யாருமே இடம் பெறல. அதனால கமல்ஹாசன் அவர்களுடைய அடுத்த நோக்கமே டிஎம்கே கூட்டணியில இருந்து சட்டசபைக்கு தன்னுடைய கட்சியினரை அனுப்புறதா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ் நான் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் TRENDING TARGETக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.